Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு டே ஷாப் vlog தான். இன்றைக்கி நான் ஷாப்பில் என்ன மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ப்ளஸ் மோட்டிவேஷன்ஸாகவும் இருக்கும். போன வீடியோ போட்டதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ச சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you so much. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். டேபிள் மேலே இருக்க எல்லா பொருளையும் நான் க்ளீன் பண்ணி வச்சுருவேன் முதல்ல. நேற்று முடித்த ஒர்க்கை வந்து நான் எப்பயுமே வந்து எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒர்க்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி செய்வேன். அந்த ஒர்க் தான் நான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஸோ டேபிளில் வந்து நான் முதல்ல எனக்கு போனோடனே டேபிள் வந்து க்ளீனாக இல்லை அப்படின்னா எனக்கு கடுப்பாயிரும், வேலையே ஓடாது முதல்ல. ஏன்னா எனக்கு வந்து டேபிளோட சைஸ் வந்து சிட்டிங் டைப் தான் இருக்கும். சிட்டிங் டைப்பில் உட்காந்து நம்ம கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் ஹைட்டாக டேபிள் வாங்கலை. ஏன்னா எனக்கு டேபிள் ஹைட்டாக போட்டால் ஃபுல்லாக கடையே கவரான மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் வாங்கலை, சிட்டிங் டைப்பில் தான் வாங்கியிருக்கேன். ஸோ என்னென்ன ஒர்க்கு முடிச்சிருக்கோ அதையும் நான் எடுத்து வச்சுட்டு அடு அகெயின் நான் வந்து பார்த்துட்டு அடுத்த வேலை என்னென்னு பார்த்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் நான் சத் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து சத்சரிதத்தை வந்து நான் படித்து முடிச்சிடுவேன். ஒரு அத்தியாயமாவது நான் படித்து முடித்தா தான் என் மனசு நிம்மதியாக இருக்கும். ஸோ ஓகே, அதை படித்து முடிச்சுட்டு ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த Tailoring ஜாபை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசில் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமை இருக்கணும். ஸோ நிறைய பேரை நம்ம மீட் பண்ணணும், அவங்களோட கொஷின்ஸ்க்கு நம்ம வந்து கொஷின்ஸ் ஆர் குவரிஸ்க்கு வந்து நம்ம ரிப்ளை பண்ண தெரிஞ்சுக்கணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். என்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து கஸ்டமரை டீல் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பொறுமை தேவைப்படும். ஸோ அந்த பொறுமை நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய ப்ளவுசஸில் மிஸ்டேக் பண்ணி மிஸ்டேக் பண்ணி நீங்கள் கற்றுக்கும் போது அவங்க சொல்கிற கமெண்ட்ஸை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பொறுமையை வந்து ஃபாலோ பண்ணி வந்துடலாம். அந்த பொறுமை இருந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த Tailoring ஜாபில் வந்து ஒரு சக்ஸஸ் கொண்டு வந்துடலாம். அநியாயத்துக்கு அந்த பொறுமை வேணுங்க. அந்த இருந்தால் தான் ஒரு டிசைன் வந்து தப்பானாலையும் சரி, இல்லை வந்து ஏதாவது வந்து தப்பாக மாற்றி தைச்சிட்டாலையும் சரி, நம்ம அதை வந்து திருப்பி அகெயின் நம்ம அதை பண்ணணுன்னும் போது நமக்கு அந்த பொறுமை இருந்தால் தான் நம்ம அதால் அதை பண்ணவே முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த ஜாப் பிடிக்கவே பிடிக்காது. யாருக்கெல்லாம் அந்த பொறுமை சகிப்புத்தன்மைலாம் நிறையா இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த Tailoring job ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜாப் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது நிறைய பேருக்கு வந்து இது வீட்டிலேருந்து பண்ணிகிட்ருக்காங்க. சீரியஸாக சொல்கிறேன், அதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்ஸே வேணும். வீட்டில் வந்து என்ன தான் வேலை இருந்தாலும் நம்ம வீட்டு வேலையை முடிச்சுட்டு நம்ம மிஷினில் உட்கார்றதே பெரிய கஷ்டங்க. ஏன்னா எவ்வளோ வேலை நம்ம வந்து வீட்டில் இருந்தோம் அப்படின்னா வேலை பாட்டுக்கு அது பாட்டுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் செய்ய செய்ய செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் வேலை.
எவ்வளோ வேலை வேணாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அதை நிறுத்திட்டு நம்ம வந்து இந்த வேலை பார்க்கணும் அப்படின்னா உண்மையாகவே கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அந்த வீட்டில் இருந்து செய்கிறவங்கள நானும் வீட்டிலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். என்னால் வந்து ஒரு ஒன் ஹவர் நான் உட்காந்துட்டேன்னா அடுத்த வேலைக்கு வீட்டில் இந்த வேலை இருக்குல்ல, அப்புறம் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் ஒரு மைண்ட் தாட் வந்துடும். அந்த ஒரு சோம்பேறித்தனமும் அதில் வந்து இருக்குது. ஒரு ட்ராபேக் வந்து ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். ஆனால் கடை வச்சதில் ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, ஒரு ரொட்டீன் லைஃப் இருக்கும் உங்களுக்கு. மார்னிங் எந்திரிக்கிறீங்க, நீங்களும் ஏர்ன் பண்ண போகிறீங்க, நீங்களும் ஒரு வேலைக்கு போய் ஒரு சம்பாதிக்க போகிறீங்கன்னும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ஒரு ஹாப்பினஸோடு வந்து ஒரு அதை பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வந்துடும். சைடில் வந்து நான் எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து ஒரு டாப் வந்து எனக்கு வந்து ஆல்டர் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. இந்த டாப் வந்து தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா, ஜஸ்ட்டு எல் சைஸ் தான். இதெல்லாம் என்ன அநியாயமாக இருக்குன்னு எனக்கு தெரியல. இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரெஸ் வந்து தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா போட்டிருக்காங்க. நம்ம திருச்சி சாரதாஸில் தான் எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து அவங்களோட சைஸை விட டபுள் சைஸ் பெருசாக எடுத்த மாதிரி எடுத்திருக்காங்க. அவ்வளோ பெருசாக இருக்குது. நான் அதை வந்து அவங்களுக்கு பிடிச்சி கொடுக்க போகிறேன். அவங்க வந்து உடனே வேணும் அப்படின்னு கேட்டனால அந்த ஒர்க்கை நான் எப்பயுமே வந்து உடனே நான் ஒர்க் பண்ண மாட்டேன். எந்த ஒர்க்காக இருந்தாலும் நான் பிளான் பண்ணது தான் ஃபஸ்ட்டு பண்ணுவேன். ஸோ இவங்க ரொம்ப ப்ரெஷர் பண்ணி கேட்டனால சரி ஓகே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். இவங்களோட மெஷர்மெண்ட்ஸ்லாம் நான் எப்பயுமே நோட், அதாவது ஒரு ப்ராப்பராக ஒரு நோட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு நோட் வச்சுக்கோங்க. எந்த கஸ்டமர் வந்தாலையும் ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் எடுங்க. ப்ளஸ் வந்து அவங்க அளவு ப்ளஸ் கொடுத்துட்டாலையும் சரி கொடுக்கலனாலையும் சரி அவங்களோட மெஷர்மெண்ட் நீங்கள் எழுதிக்கோங்க. அவங்க பேர், அவங்க எங்கேருந்து வராங்க, அவங்க ஃபோன் நம்பர், ப்ளஸ் வந்து அவங்க என்ன கொடுக்க போகிறாங்க. ஒரு ப்ளவுஸ்னால் ஒரு ப்ளவுஸ், ரெண்டு ப்ளவுஸ்னால் ரெண்டு ப்ளவுஸ், இப்போ லைனிங்னா லைனிங். ப்ளஸ் வந்து இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நோட் சின்னதாக வந்து ஒரு பேப்பர் கட் சைஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அட்டை வேணால் எடுத்துக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கர் டைப்பில் கூட எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து நிறைய என்கிட்ட பேப்பர் வேஸ்ட்டாக நிறைய பேப்பர் வச்சுருக்கேன். அந்த பேப்பர்லாம் யூஸ் பண்ணலான்றதுக்காக அந்த பேப்பர்லாம் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பேப்பரில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எந்த கஸ்டமரோட கிளாத் அப்படின்னு சொல்லிட்டு பேரையும் ப்ளஸ் வந்து அவங்க ஒரு கரெக்ஷன் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்ஷன் சொல்லுவாங்க, அதை மட்டும் அதில் நோட் பண்ணுவேன். ப்ளஸ் நான் நோட்லேயும் நோட் பண்ணிப்பேன். இந்த குட்டியாக அந்த ஒரு பேப்பர் இருக்குது பாருங்கள், அதுலேயும் நான் நோட் பண்ணுவேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து அகெயின் ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக எடுத்து வெரிஃபையும் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது தப்பாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எடுத்து வெரிஃபையும் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து டக்குன்னு இருக்கும், ஓகே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி உங்களுக்கு டக்குன்னு அந்த கஸ்டமர் இதான் சொல்லியிருக்காங்க போல் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு கஸ்டமர் ஒவ்வொரு மாதிரி நமக்கு கரெக்ஷன் சொல்லிகிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையெல்லாம் நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஏதோ ரெகுலராக இருக்க கஸ்டமருக்கு இந்த பிரச்சனை தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் வந்துட்டு நீங்கள் எழுதி வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு ஷீட் போட்டு எழுதுறது தான் பெஸ்ட்டு. எப்போ வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். முக்கியமாக இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் வருது அப்படின்னா தயவு செஞ்சு விட்டுறாதீங்க.
எனக்கு வந்து நீங்கள் அப்புறமா வாங்க, ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, மூணு நாள் கழிச்சு வாங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. இப்போ ஒரு அஞ்சு ட்ரெஸ் ஆல்ட்ரேஷன் கொடுக்குறாங்களா அப்படின்னா இன்றைக்கி கொடுத்துட்டு போனீங்க நாளைக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து கண்டிப்பாக டைம் எடுக்கும். மெஷர்மெண்ட் எடுத்து நமக்கு எடுக்கிற ட அதாவது நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கிற டைம் எடுத்துக்கும். ஆனால் வந்து நீங்கள் இதில் வந்து நல்லா காசு பார்க்கலாம். ஷுவராக வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஷுவராக கொஞ்சம் பொறுமை வேணும். நம்ம ஸ்டிச்சிங்னா நம்ம பாட்டுக்கு போடுவோம், நம்ம பாட்டுக்கு கட்டிங் பண்ணுவோம், நம்ம பாட்டுக்கு ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் பட் வந்து எடுத்திருக்க அளவுலேருந்து ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு அளவு எடுத்து நம்ம வந்து அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு வரப்போ கஸ்டமர்கிட்ட மெஷர்மெண்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மெஷர்மெண்ட்டை கிளாத்தில் மார்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ப்ராசஸ் இருக்கு இல்லையா? அதனால் நீங்கள் வந்து அதில் தாராளமாக ஆல்ட்ரேஷன் ஒர்க் எடுக்கலாம். ஆனால் நான் வந்து ஆல்ட்ரேஷன்லேயே நியூ ட்ரெஸ் மட்டும்தான், எந்த எந்த ட்ரெஸ்ஸுலேயும் நான் நியூ ட்ரெஸ் மட்டும் தான் ஆல்ட்ரு பண்ணுவேன். பழைய ட்ரெஸ்ஸெல்லாம் நான் ஆல்ட்ரு பண்ணுறது கிடையாது. நான் என்னோடய ட்ரெஸ்ஸே வந்து நான் பழைய ட்ரெஸ்ஸை ஆல்ட்ரு பண்ண மாட்டேன் என் மிஷினில். அது என்னமோ எனக்கு வந்து ஒரு கடவுள் மாதிரி எனக்கு எனக்கு வந்து தொழில் இந்த தொழில் தானே எனக்கு சோறு போடுற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் இருக்கிறனால நான் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஸோ சில பேருக்கு வந்து அதுக்குன்னு ஒரு மிஷினே வச்சுருப்பாங்க. ஒரு மிஷின் தனியாக போட்டு ஆல்ட்ரேஷனுக்குன்னு சொல்லிட்டு அந்த பழைய ட்ரெஸ் ஆல்ட்ரேஷனுக்குன்னே தனியாக போட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். ரெண்டு மிஷின் கூட வச்சுக்கலாம். ஒரு ட்ரெஸ்ஸை ஆல்ட்ரேஷனுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து நம்ம வாங்கலாம். அது வந்து நம்ம என்ன மாதிரி ஆல்ட்ரேஷனை பொறுத்து நமக்கு வந்து சார்ஜஸ் வந்து வேரி ஆகும். அப்புறம் இன்னொரு டிப்பு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க. இப்போ என்னை நான் இப்போ கா எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். அந்த கஸ்டமர் வந்து ஒரு சாரீ எனக்கு இப்போ கொடுங்க ஸ்டிச் பண்ணி, ஒரு சாரியோட ப்ளவுஸை மட்டும் இப்போ ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ஒரு சாரியோட ப்ளவுஸ் எனக்கு அர்ஜென்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு சாரியை மட்டும் இப்போ கட் பண்ணிவிட்டு இன்னொரு சாரியை அப்போ கட் பண் அதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு வந்து அந்த டைம் எடுத்துக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ரெண்டு ப்ளவுஸ் லைனிங்கையும் ஒன்றா போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெஸ்ட்டு ஐடியா. நம்ம தனித்தனியாக கட் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு ஒரு டைம், அதுக்கு ஒரு டைம், நம்ம டைம் எடுத்து டைமே வேஸ்ட் ஆகும். ஸோ நம்ம வந்து ரெண்டு ப்ளவுஸ், அதாவது மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் லைனிங் வரைக்கும் நம்ம போட்டு கையில் கட் பண்ணலாம். அதுக்கு மேலே வருது அப்படின்னா கையில் கட் பண்ண முடியாதுங்க, ரொம்ப கை வலிக்கும். அதுக்கு வந்து கட்டர் மிஷின்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஆர்டர்ஸ் வருது அப்படின்னா எனக்கு மேக்ஸிமம் ஃபைவ் அப்படின்றது வந்து எனக்கு வந்திருக்கு. நான் வந்து அந்த அஞ்சு ப்ளவுஸுங்கிறத வந்து கட் பண்ணிவிடுவேன். இப்போ இந்த கஸ்டமர் பாருங்கள், ப்ளவுஸோட கலர் வந்து ஒரு க்ரீன் டைப்லேயும் அந்த ப்ளூ டைப்லேயும் இருக்குது. அது க்ரீனுன்னு சொல்கிறதா இல்லை வந்து ப்ளூன்னு சொல்கிறதா இல்லை ஸ்கை ப்ளூலேயே வந்து கொஞ்சம் டார்க்காக இந்த என்ன கலர்னு சொல்கிறதுக்குன்னு இல்லை, டபுள் மிக்ஸ்டு ஷேடில் இருக்குது. இந்த இதில் பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது, பட் நேரில் பார்க்கும்போது க்ரீன் கலரில் இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா லைனிங் வந்து லைனிங்காக தரல, வீட்டில் வந்து மிஞ்சி போன ப்ளவுஸ் எல்லாம் இருக்கும்ல, இப்போ ஃபங்க்ஷனுக்குலாம் வச்சு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இதை வச்சு எனக்கு லைனிங் போட்டுருங்க, ஏன்னா வந்து லைனிங் காஸ்ட்டு வந்து மிச்சமாகும்ல. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், கலர் எவ்வளோ டிஃபர், இது இது வேறு கலர் அது வேறு கலர், ஆனால் அதை அவங்க போட்டு கொடுங்கன்னுலாம் கேட்குறாங்க. ஸோ நம்ம சொல்லுவோம், இது பார்க்க நல்லா இருக்காது, நீங்கள் வந்து we first time wear பண்ணும்போது நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் நீங்களே எடுத்து பார்த்தீங்கன்னா என்னடா இதுன்ற மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் போடாதீங்க அப்படின்னா அவங்க கேட்கல. ஸோ நம்ம வந்து கஸ்டமரோட ரெக்வஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேறு வழி இல்லை, அதே வந்து ப்ளவுஸ் பீஸையே வந்து லைனிங்காக கன்வெர்ட் பண்ணி நம்ம போட்டு தான் ஆகணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஆனால் இந்த மாதிரியும் பண்ணலாம். சில சம் பீப்புள்ஸ் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, இதிலே வந்து ப்ளவுஸ் பீசஸ் வந்து கம்மியான விலையிலையும் கிடைக்கிது. தேர்ட்டி ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ்லலாம் இன்னும் ரொம்ப ஜன்னல் மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்க ப்ளவுஸ் பீசஸ் கூட எடுத்து கொடுப்பாங்க. அதாவது நார்மலாக லைனிங் வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸில் வாங்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா குவாலிட்டியும் இருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும். லைனிங்ன்றது வந்து உள்ளே நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக உள்ளே வந்து நமக்கு ஸ்வெட் ஸ்வெட்டிங்லாம் வருது அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து அந்த ஸ்வெட்டிங்கெல்லாம் இழுத்துக்கிட்டு கொஞ்சம் ப்ராப்பராக அது அந்த அதுக்காக தான் நம்ம அந்த லைனிங்கே யூஸ் பண்ணுறது. ஸோ அந்த பர்பஸ்க்காக அவங்க போடுறது பதிலாக வீட்டில் இருக்கேன்னு அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ வேறு வழியே இல்லை, நான் வந்து அவங்க சொல்கிறத நான் கேட்டு தான் ஆகணும். ஸோ நம்ம சொல்லி பார்ப்போம், அவங்க கேட்கல அப்படின்னா நம்ம வந்து அதை நான் வச்சு பண்ணி கொடுத்துருவேன். ஸோ இப்போ நான் ரெண்டு ப்ளவுஸுமே வந்து கட் பண்ணிட்டேன். ரெண்டு ப்ளவுஸுமே கட் பண்ணி ஒரு ப்ளவுஸை மட்டும் அப்புறமா தைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இந்த ஒரு ப்ளவுஸை மட்டும் நான் இப்போ தைச்சி கொடுத்துருவேன் அவங்களுக்கு. எப்பயுமே வந்து எனக்கு மார்னிங்கில் தான் இந்த வீடியோ எடுக்க முடியுது. ஈவினிங் செக்ஷன்லாம் என்னால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் ஈவினிங் டைமில் தான் வருவாங்க. ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது தான் அந்த ஈவினிங் டைமில் தான் வராங்களா. ஸோ அப்போ என்னால் வந்து வீடியோவே எடுத்துக்கிட்டு என் ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு பண்ண முடியல. மார்னிங் செக்ஷனில் என்னால் என்ன வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியுமோ அதை நான் அப்லோட் பண்ணுறேன். மேக்ஸிமம் நான் மார்னிங்கில் தான் வந்து என்னென்ன ஒர்க்கு வந்து பண்ண போகிறேன்றதை வந்து பிளானே பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோஸ் தான் உங்களுக்கு இனிமேல் வரும். ஸோ இதே போல் எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ஏதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எதை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் வந்து உங்களுக்காக ஒரு வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். So bye, keep supporting, thank you so much.